குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சனா உங்களுக்கு தெரியும் எல்லோரும் என்ன இந்த சண்டே என்னென்றால் சாவித்திரி ஹாஸ்பிட்டலாக நிற்கிறேன் இது வந்து என்னுடைய குவார்ட்டர்ஸ் நீங்கள் பார்த்தா தெரியும் இந்த ஆள் இருக்குது இங்கே இருக்குது பி அதுதான் என்னுடைய குவார்ட்டர்ஸ் இன்றைக்கு சண்டே மார்னிங் கொஞ்சம் இன்டர்வியூ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது அப்போ அது ரெடி ஆகி கொண்டிருக்கேன் எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் ஐ ஏ ட டயபெட்டிக் பேஷண்ட் சாவஜரி ஹாஸ்பிட்டலுக்கும் போய் எனக்கு மெட்ஃபோமின் எடுக்க இல்லாது இந்த சிபிஎஸ் பார்க்க இல்லாது ஜாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் பேர்ந்து அதுவும் பேருந்து திருப்பி ஒரு பிரச்சனையாக போயிடும் நான் அங்கே வந்துட்டேன் நின்று ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒரு சிபிஎஸ் பார்க்குறதுக்கு வேறு பிரைவேட்டுக்கு ரெண்டு திருப்பி எழுதிருக்கணும் அப்போ அதுக்கும் போக இல்லாது ஒரு ஃபார்மசியில் போய் நின்று வேண்டு வேண்டு மறந்து வேண்டுகோனு பார்த்தா ஃபார்மசியில் போய் இந்த பிளட்டு கேப்லரி ப்ளட் சுகர்னு சொல்கிறேன் சிபிஎஸ்ன்னு சொல்கிறேன் அதையும் பார்க்க இல்லாது சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால் நான் உருடனும் போகாத இப்படி எஸ் ஆண்டு சொல்லுது தான் சட்டம் அதாவது வந்து வைத்தியசாலைகளுக்குள்ள போய் வைத்தியசாலைகளுக்குள்ள போய் இது செய்ய இயலாது என்னது மருந்து எடுக்க இயலாது நான் ஒரு டாக்டர்ன்றவடையே எனக்கு தெரியும் பட் நான் இப்போ ஒரு பிளட் சுகர் குளுக்கோமீட்டர் ஒன்று வேண்ட போகிறோம் இது ஒன்று வேண்டி நானே தான் பார்க்கணும் அந்த நிலைமையில்தான் எங்களோட நாடு ஏன் கொண்டு இருக்குது அதாவது வந்து இந்த மருத்துவ இருக்கிற குறைபாடாக காண்டி எனக்கு இவ்வசி இருக்கிறது வந்து வருடம் பேவி மருந்து எடுக்கல அளவுக்கு இன்டர் இப்ப நான் அது மயங்கி விழுந்தா கூட இட்ஸ் ஓகே அதுதான் சட்டம் சட்டங்கள் என்ன சொல்லு சொன்னால் நீங்கள் நான் டாக்டர் தான் எதாப்பா நான் சி மற்ற மற்ற நான் கிணவர் அடிச்சு கேட்டுருந்தேன்ங்க குவார்ட்டர்ஸ்லாம்னு நினைக்கிறீங்க உப்பு அம்மனு சொல்லி அதுக்கு தான் இந்த வீடியோ போடணும் எங்கே தெரியல தான் இந்த குவாட்டர்ஸ் இந்த மேலே மேல்து மேலே தான் குவாட்டர்ஸ் குவாட்டர்ஸில் ஒருத்தையும் வந்து பார்க்க வேணாம் நான் சொல்லியிருக்கேன் நான் வழியில் போய் லாரி சொந்திக்கிறேன் நான் ஒருத்தர் இங்கே டிஸ்டர்ப் பண்ண வராது நாங்கள் யாழ் பணத்தில் சொந்தமாக வீடு இல்லை இந்த வீடும் வந்து கூறையெல்லாம் கரட்டி தொண்ணூறாம் ஆண்டு பிடிஞ்சு அது பிறகு ஃபுல்லாக ஃபுல்லாக தரமாட்டம் ஆகிட்டோம் அது வீடு ஒன்றும் கட்டையில் கட்டுறது வயமிருக்கையில் நாடோட தானே என்னதுக்கு ஒரு வீடு ஒரு ஒருக்கா அதை ஒரு காண்டி ஒருக்காய் யாழ்ப்பாணம் வீட்டை கட்டி வச்சு என்ன செய்கிறது எல்லாம் கரட்டி கொண்டு வாங்குற இதில் கட்டையில் ஓகே தேங்க் யூ நான் லைவுக்கு வாங்குவோம் லைவுக்கு வாங்க என்ன பார்க்கணும்னு சொல்லி ஏன்னா மெசேஜ் போட்டுருந்தேன் கே தம்பி ஒருக்கா லைவுக்கு வாடா பாட கடைந்து அதெல்லாம் லைவ்க்கு வாங்க இதில் ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் எழுதி கொண்டிருக்கணும் மனநோயன்றை அடிக்க இருக்கணும் இந்த ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாமே கீழே எதிரத்துக்கு ஒரு அளவு இருக்கும் போடாப்பா நீங்கள் எதிரத்துக்கு இப்போ என்ன ஜோக்கண்டால் ஈ கோட்டம் தோண்டிருக்கு அதில் சொல்லியிருக்கு கடவுள் நேரத்தில் வந்து ஃபோன் பாதிக்கலான் இப்போ எல்லாரும் எல்லா டாக்டர்ஸும் வந்து வாக்கள் பார்க்கணுமோ இல்லையோ ஓடி ஓடிப்போயுவே நம்ம என்னத்தை போடுறாலும் உங்களை பற்றி போனோம் அந்த பயம் இருக்கட்டும் நாங்கள் சந்திப்பான ப்ரொஃபஷனலாக கூட ஒரு சில பேர் சொல்லிக்கிறேன் நீங்கள் அந்த இன்ப்ரொஃபஷனலாக வந்து லைவ் வாரது வீட்டில் இருந்து லைவ் வாரது சரி இல்லைன்னு சொல்லி அப்படி ப்ரொஃபஷனலாக செய்த அரசியல்வாதிகளாக உள்ள அளவுங்களை ஏமாற்றி வந்து ஆடி கூழ் இன்று ஆடி தினமாகும் அப்படின்னு சொல்லி நோதன் ப்ரவின்ஸ் டயலாக்டில் நான் வந்து அப்படி மொக்கன் இல்லை எனக்கு ப்ரொஃபஷனாமல் இருக்க தெரியும் அது மாதிரி எனக்கு சாதாரணமான ஒரு சரமொண்டை காட்டி கொண்டு போய் பனைக்கிலிருந்து பணங்களில் குடிக்கவும் தெரியும் நான் ஒரு சாதாரண ஆள் நான் இல்லை எனக்கும் மாசல் இருக்குது நான் சாதாரண ஆள் நினைக்கிறேன் சந்தோஷம் கலக்கிறேன் எனக்கு கதை கேட்டுக்கு கேட்கும் கருது